பிரதமர் மோடி எந்த இடத்திலும் இஸ்லாமியர்கள் என கூறவில்லை, ஊடுருவக்காரர்கள் என்றுதான் குறிப்பிட்டு பேசினார். சனாதானம் பற்றி உதயநிதி பேசியதும் கோவில் கோபுரங்களை பார்த்தால் ஆபாசமாக தெரிவதாக திருமாவளவன் பேசியதெல்லாம் வெறுப்பு பேச்சு கிடையாதா என பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் பேட்டி. சென்னை டி நகரில் உள்ள வி எம் ஏ ஹாலில் பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இந்தியா கூட்டணிகள் பிரதமரை அவதூறாக பேசி வருகிறார்கள். எவ்வளவு அவதூறு பரப்பினாலும் மீண்டும் மோடியின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிரதமர் வெறுப்பு பேசி வருகிறார் என்று புதிதாக ஒரு குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறார்கள். காங்கிரஸ், திமுக, அதிமுக உள்ளிட்ட அனைத்தும் சிறுபான்மையினரின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு அதனை ஓட்டு வங்கியாக பார்த்து அவர்களை மழுங்கடிக்க செய்கிறார்கள் என தெரிவித்தார். அதே போல மோடி ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருவர் வங்கி கணக்கிலும் பணம் போடுவார் என எப்படி பொய்யான தகவல்களை பரப்பினார்களோ அதே போலத்தான் பிரதமர் மீது வெறுப்பு பேச்சு பேசினார் என எதிர்க்கட்சிகள் பேசி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் வெறுப்பு பிரச்சாரம் என்பது இங்கு உள்ள அரசியல் கட்சிகளுக்கு கைவந்த கலையாக உள்ளது. ஐநூறு ஆண்டுகால ராமர் கோவில் பிரச்சனை தீர்த்து வைத்தோம், ஆனால் இவர்கள் ராமர்தான் முதல் எதிரி என கூறி வருகின்றனர். மலேரியா, டெங்கு போன்று சனாதானத்தையும் அழிக்க வேண்டும் என்று உதயநிதி பேசினார். அதற்கு உச்சநீதிமன்றம் தலையில் கொட்டியது. அதே போல விசிக தலைவர் திருமாவளவன் கோபுரங்களை பார்த்தால் ஆபாசமாக தெரிகிறது என்றார். இது எல்லாம் வெறுப்பு பேச்சு கிடையாதா என்று கேள்வி எழுப்பினார். எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லும் முதலமைச்சர் இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்வதில்லை என தெரிவித்துள்ளார்.
அரசியல் கட்சிகள் சிறுபான்மையின மக்களை ஒரு ஓட்டு வங்கி அரசியலாக பார்த்து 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 பழகி அவர்களை மழுங்கடிக்க செய்கிறார்கள். அதனுடைய தொடர் தான் இப்போ மோடி அவர்கள் பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம் செய்து விட்டார் என்று பேசுகிறார். தமிழ்நாட்டில் வெறுப்பு பிரச்சாரங்கிறது இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு ஒரு கை வந்த கலை. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்றைக்கும் இன்னும் முழுமையாக அதனுடைய உணர்வுகள் அவர்களுக்கு இன்னும் புலப்படலை. ஐநூறு ஆண்டுகால பிரச்சனை தீர்ந்து ராமர் கோயில் திறந்தால் ராமர் எங்கள் எதிரி, அவர்தான் எங்கள் முதல் எதிரின்னு இங்கே இருக்கிற எம்பி சொல்கிறாரு, நீலகிரியில் போட்டியிடுறாரு. இங்கே இருக்கிற எல்லா திமுக தலைவர்களும் தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், இந்து ஆன்மீக பழக்க வழக்கங்களை கேலி கிண்டல் செய்கிற தலைவர்களாக இங்கே இருக்கிறார்கள். சனாதன தர்மத்தை ஒழிக்கணும், கட்டுப்படுத்தணும் இல்லை, மலேரியா, கொரோனா போன்றவற்றையெல்லாம் ஒழிக்கணுங்கிற மாதிரி இதை ஒழிக்க வேண்டாம், அழிக்கணும்னு பேசுகிற உதயநிதி இங்கே தான் இருக்கார். அவருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலேருந்து எல்லா நீதிமன்றமும் ஓங்கி தலையில் கொட்டியிருக்கு. இப்படி வெறுப்பு பேச்சை மட்டுமே பேசக்கூடிய தலைவர்கள். திருமாவளவன் கோபுரங்களை எல்லாம் பார்த்தா ஆபாசமாக தெரியுதுன்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் இங்கே இருக்கிற எட்டு கோடி இந்து மக்களுக்கு வெறுப்புணர்வை ஏற்பட்டிருக்காதா? வெறுப்பு பேச்சு இல்லையா? எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லுவேன், ஆனால் இந்து மக்கள் கொண்டாடுகிற பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்தை சொல்ல மாட்டேன்னு சொல்கிற ஸ்டாலின் அவருடைய நிலைப்பாடு இந்து மக்களுக்கான வெறுப்பை காட்டவில்லையா? இவங்க இதை பற்றி பேசுகிற எந்த இடத்துலையும் பாரத பிரதமர் இஸ்லாமியங்கிற வார்த்தையை சொல்லலை. காங்கிரஸோட பழக்க வழக்கம் ஆரம்ப காலத்திலிருந்து அவருடைய பழக்க வழக்கம் வளங்கள் இவர்களுக்கெல்லாம் சென்று சேர வேண்டும். முதலிலே பழங்குடியின மக்களுக்கு, எஸ்சிக்களுக்கு, ஓபிசிக்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த பாரா சிறுபான்மையினருக்கு செல்ல வேண்டும், முக்கியமாக இஸ்லாமியர்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவங்க தான் சொன்னாங்க. பாரத பிரதமர் எந்த இடத்துலையும் இஸ்லாமியர் சொல்ல ஊடுருவல்காரர்கள், பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க, ரோஹிங்கியா முஸ்லீம் பர்மாலேருந்து வந்தவங்க, மியான்மர்லேருந்து வந்தவங்க, இவங்களெல்லாம் அவர் சொல்லியிருக்கலாம்.
ராஜஸ்தானில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் எந்த இடத்திலும் பிரதமர் மோடி இஸ்லாமியர்கள் என்று சொல்லவில்லை என கூறினார். அவர் ஊடுருவக்காரர்கள் என்றுதான் குறிப்பிட்டார். ராகுல் காந்தி ஒட்டுமொத்த சொத்துக்களையும் வளங்களையும் தொண்ணூறு சதவீதம் பிரித்து கொடுப்போம் மக்களுக்கு என்கிறார். எதை பிரித்து கொடுப்பார் என தெரிவித்தார். மீண்டும் மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார். அதனை பொறுத்து கொள்ளாத எதிர்க்கட்சிகள் இவ்வாறு பிரதமர் மீது வெறுப்பு பேச்சு வருவதாக சொல்லி வருகின்றனர். ஒட்டுமொத்த வாக்கு சதவீதத்தில் இந்த தேர்தலில் மிகப்பெரிய அநீதி நடந்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்பது ஒரே கேலிக்கூத்தாக உள்ளதாகவும் தாங்கள் இது தொடர்பாக கணக்கெடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஒரே பகுதியில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள போதும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாமல் உள்ளது என கூறினார்.